கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு உதவும் வகையில் News7 Tamil அன்பு பாலம் மற்றும் தூத்துக்குடி ரோட்டரி கிளப் இணைந்து 50 குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையின் காரணமாக தூத்துக்குடி புறநகர் பகுதியான முத்தமிழ் நகர் பெரும் பாதிப்பை சந்தித்தது. தொடர்ந்து அப்பகுதி மக்களுக்கு உதவும் வகையில் News7 Tamil அன்பு பாலம் மற்றும் தூத்துக்குடி ரோட்டரி கிளப் இணைந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட மளிகை பொருட்களை வீடு வீடாக சென்று வழங்கியுள்ளனர். அப்போது பேசிய ரோட்டரி கிளப் நிர்வாகத்தினர், 2 நாட்களாக டிராக்டர் மற்றும் படகுகள் மூலம் ஒவ்வொரு வேளைக்கும் 1000 நபர்களுக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகளை வழங்கி வருவதாகவும் தெரிவித்தனர்.
ட்ரையல் பேசஸ் ரோட்டரி சங்கமும் ராம்நாடு ஈஸ்ட் கோஸ்ட் ராம்நாடு ரோட்டரி சங்கமும் இணைந்து கடந்த ஒரு 2-3 நாட்களாக அவங்களுக்கு தேவையான உணவு, அதுக்கப்புறமா அவங்களுக்கு தேவையான தண்ணீர், அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு தேவையான பால் பொருட்கள், அதுக்கப்புறமா பலசரக்கு ஜாமான்கள் எல்லாமே நாங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னும் அவங்களுக்கு தேவைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மக்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த விஷுவலில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தெரியும்.
1000க்கும் மேற்பட்ட காலையில மத்தியானம் இரவுன்னு சொல்லி 1000க்கும் மேற்பட்டவங்களுக்கு வந்து சாப்பாடு காலையில மத்தியானம் சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்புறமா கை குழந்தையோட இருக்கிற தாய்மார்களெல்லாம் நாங்கள் இப்போ மீட்டுட்டு வந்தோம் எங்களுடைய டிராக்டர்ல தான். இன்னும் சொல்ல போனால் அவங்க ஃபைபர் போட்ல இருந்து மீட்டுட்டு வராங்க. எங்களுக்கு பெருந்துணையா உதவிக்கிறதுக்கு News7 channel help பண்ணாங்க.